ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் பதினாலு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே War two படத்தை ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனாலுமே நம்ம படமும் ஆகஸ்ட் பதினாலு தான் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்த நிலைமையில ஸோ நம்ம படத்துக்கும் ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா தியேட்டர்ஸ்லையும் கிடைக்க போகுது அப்படின்றத உண்மையான விஷயம். அதாவது War two படத்தில் ஜூனியர் என்டிஆர் இருக்கிறதுனால தெலுங்கானா சைடும், ரித்திக் ரோஷன் இருக்கிறதுனால மகாராஷ்டிரா சைடும் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வரவேற்பு அதிகமாக இருக்குது. பட் அவங்க ரெண்டு பற்றியும் பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிட்டு முன்னாடி போகக்கூடிய ஒரு ஆள் யார் அப்படின்னா நம்ம தலைவர் தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ தலைவரோட அந்த எதிர்பார்ப்பு, ஃபேன்ஸ்க்கான அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா சைடாக இருக்கட்டும், மகாராஷ்டிரா சைடாக இருக்கும், பீக் லெவலில் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி படம் வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் மாஸ் ஆக்ஷன் படம். தென் படத்தில் கண்டென்ட் ஓரியன்ட் ஸ்டோரி எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. ஸோ நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே சொல்லியிருந்தாரு ஒரு இன்டர்வியூவில். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா சைடும் நம்ம கூலி படத்துக்கு மிகப்பெரிய அளவு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லா சைடுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஸ்பேஸ் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்குது அப்புறமே சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில நியூஸ் வந்து இப்போ ஷேர் ஆகிட்டு இருக்கு. அது வந்து ஒரு ரூமராக தான் போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா இன்னும் வந்து கொஞ்ச நாள்ல, இன்னும் ஒரு சில டேஸ்ல பார்த்தீங்கன்னா War two படத்தோட ரிலீஸை வந்து போஸ்ட்போன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலி படம் வரதுனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ கூலி படமே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல ரிலீஸ் ஆகுது, ஒரு பக்கா பேன் இண்டியா படம். அதை தொடர்ந்து War two படமும் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படத்துக்கான கலெக்ஷன்ஸ் அடிப்படுறதுல அதிகமான சான்சஸ் இருக்கு அப்படின்றதுனால War two படத்தை ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிட்டு இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த அப்டேட் வந்து என்ன வருது, இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ்ல War two படத்துல இருந்து அந்த போஸ்ட்போன்ட் நியூஸ் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. கண்டிப்பா ஆனால் நம்ம கூலி படத்தை வந்து எந்த விதத்துலையும் போஸ்ட்போன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வெறித்தமான படம். மற்ற படங்கள் தான் தள்ளி போகணுமே தவிர நம்ம தலைவர் படம் வந்து தள்ளி போகாது அப்படின்றத உண்மையான விஷயம். இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்றேன். Thank you friends.